திமுக Kanimozhi எம்பி வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா டாஸ்மாக் கடையில மூடுவோம், மதுவில கொண்டு வரோம் மாதிரி சொல்லியிருந்தாங்க.
கிளி கிழிச்சாங்க கிழிச்சாங்க எப்ப
ஆனா என்ன மூடிட்டோம் மூடிட்டோம்னு சொன்னாங்க, எப்படி சார்?
அண்ணே Kanimozhi அவர்கள் நல்ல ஒரு மனநிலை மருத்துவரை போய் பார்க்கணும், நல்ல மருத்துவரை போய் பார்க்கணும். அவருக்கு இந்த பதினஞ்சு வருஷம் வீடியோல Kanimozhi அக்காவுக்கு போட்டு காட்டணும். இந்த சில படத்துல பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு படத்துல பார்த்தேன், இந்த காலையில ஒரு உயிர், நைட் ஒரு உயிர், ரெமோ, அம்பியன், அம்பி, அன்னியன் ஒரு கேரக்டர் அப்பப்ப மாறும். அந்த கேரக்டரா Kanimozhi அக்கா மாறிட்டாங்க. தேர்தல் வரும் பொழுது டாஸ்மாக்கை மூடுவேன், தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எஸ்கேப்பு, அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் கழித்து திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கொடுத்த வாக்குறுதியினுடைய வெள்ளை பேப்பரை கொடுங்கன்னா சிரிப்பாங்க, அதை பத்தி பேச மாட்டாங்க. அதனால Kanimozhi அவர்கள் எப்படி பேசுறாங்கன்னே தெரியல. அந்நியனா பேசுறாங்களா, அம்பியா பேசுறாங்களா, இல்ல ரெமோவா பேசுறாங்களான்னு தெரியாது. மாறி மாறி பேசக்கூடிய அரசியல்வாதியாக அருமை அக்கா Kanimozhi அவர்கள் என்று மாறி இருக்கின்றார். அவருக்கு இந்த பதினஞ்சு வருஷம் வீடியோல Kanimozhi அக்காவுக்கு போட்டு காட்டணும். அவருக்கு இந்த பதினஞ்சு வருஷம் வீடியோல Kanimozhi அக்காவுக்கு போட்டு காட்டணும். தேர்தல் வரும் பொழுது டாஸ்மாக்கை மூடுவேன், தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எஸ்கேப்பு, அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் கழித்து திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கொடுத்த வாக்குறுதியினுடைய வெள்ளை பேப்பரை கொடுங்கன்னா சிரிப்பாங்க, அதை பத்தி பேச மாட்டாங்க. அதனால Kanimozhi அவர்கள் எப்படி பேசுறாங்கன்னே தெரியல. அந்நியனா பேசுறாங்களா, அம்பியா பேசுறாங்களா, இல்ல ரெமோவா பேசுறாங்களான்னு தெரியாது. மாறி மாறி பேசக்கூடிய அரசியல்வாதியாக அருமை அக்கா Kanimozhi அவர்கள் என்று மாறி இருக்கின்றார். அவருக்கு இந்த பதினஞ்சு வருஷம் வீடியோல Kanimozhi அக்காவுக்கு போட்டு காட்டணும். அவருக்கு இந்த பதினஞ்சு வருஷம் வீடியோல Kanimozhi அக்காவுக்கு போட்டு காட்டணும்.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் என்ன? இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க தேர்தல் திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க நீங்க.
என்னைக்கு எந்த தே- இந்த போன தேர்தல் அறிக்கையிலையா மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. அஹ் கு- குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து தே- அஹ் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி.
டாஸ்மாக் கடைகளை எப்படி நடத்துறது, அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து இன்னும் அதிகமாக மக்கள் டாஸ்மாக் கடைகளுக்கு வர வேண்டும்ங்கிறதுல இருக்க அக்கறை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பல மாதங்களாக பல பேருக்கு வேலை போயிடுச்சு, மாணவர்களுக்கு வந்து இன்னைக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை, படிக்க படி கல்லூரிகள் நட நடைபெறவில்லை, தங்கும் விடுதிகள் மூடப்பட்டுருச்சு, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, காசு இல்லை, தவித்து கொண்டிருக்கிறார்கள். தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிறத கூட சொல்லாம நாங்கள் இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க.
பல குடும்பங்கள் இதனால வந்து அழிந்து கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான கோரிக்கையாக பெண்களும் இளைஞர்களும் முன்வைக்கக்கூடிய இது படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வரதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று, நிச்சயமாக செய்ய மாட்டாங்கன்னு மக்கள் தெளிவா தெரியுது. தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்திருக்கிறது போல மதுவிலக்கு கொண்டு வரப்படும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கு. அது மதுவிலக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறதுக்காக வந்து ரீஹாபிலிட்டேஷன் இல்லாம அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஒரு சப்போர்ட் சிஸ்டமும் இல்லாம அதை கொண்டு வர போறதில்லை. நிச்சயமாக அந்த மது பழக்கத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அத்தனை உதவிகளும் மருத்துவ ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்களுக்கு அத்தனை உதவிகளும் செய்யப்படும்.
தேர்தல் வரக்கூடிய நேரத்துல இத்தனை போராட்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி அவங்க மதுவிலக்கை கொண்டு வர மாட்டேன் என்று சட்டமன்றத்திலேயே மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. இப்ப நாங்க மதுவிலக்கை படிப்படியா கொண்டு வருவேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது வந்து பெரிய நகைச்சுவையா தான் மக்கள் பாக்குறாங்களே தவிர வந்து அதை வந்து யாரும் சீரியஸா எடுத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மார்க் என்ற நிறுவனத்தை உருவாக்கி ரெண்டாயிரத்தி மூணுல சில்லறை வணிகத்துல அரசாங்கமே அந்த வணிகத்தின் வழியாக அரசாங்கமே மதுவை விற்கும் என்ற நிலையை உருவாக்கியது ஜெயலலிதா அவர்கள் தான். அந்த பெருமை அவங்களுக்கு தான் போய் சேரும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மது அப்படிங்கிறது வந்து வெகு சுலபத்துல கிடைக்கக்கூடிய ஒன்றாக மாற்றியதும் அவர் அவர்தான். அதனால அவருக்கு தான் வந்து இதை பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்லை.
அவங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை கொரோனா காலகட்டத்துல கூட முதல்ல திறக்கணும்னு அவங்க துடிச்சது எது? டாஸ்மாக் கடை தான். அதை தாண்டி மக்கள் வேண்டான்னு சொல்ற இடத்துல அவங்களே வந்து எங்களுக்கு டாஸ்மாக் கடை வேண்டான்னு சொல்லக்கூடிய இடத்துல கூட வந்து கட்டாயப்படுத்தி ஒரு டாஸ்மாக் கடையை கொண்டு வருவோம்னு சொல்லி அதுக்கு எதிராக போராடக்கூடியவர்களை தாக்குவது என்பது வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒன்று.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுடைய கோரிக்கையும் இந்த டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும், மதுவை ஒழிக்கணும், தமிழ்நாட்டில இருந்து ஒழிக்கணுங்கிறது தான் உங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. மற்றதெல்லாம் அப்புறம் தான். நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தா தான் இருக்கும்.
ரீட்டைல் அவுட்லெட்ஸ் வழியா, இந்த டாஸ்மாக் கடைகளின் வழியா சில்லறை மதுவை விற்பனை செய்யக்கூடிய இந்த திட்டத்தையே ரெண்டாயிரத்தி மூணுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தாங்க. இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள் ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனைகளை நாம் எண்ணிவிட முடியாத அளவிற்கு எந்த திசையில் திரும்பினாலும் பிரச்சனைகளைத்தான் மக்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பெண்களை எடுத்துட்டீங்கன்னா ரேஷன் கடையில எந்த பொருளும் கிடைக்கிறது இல்லை. ஆனா டாஸ்மாக் கடைக்கு போனீங்கன்னா எல்லாம் கிடைக்குது. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் படிப்படியாக நாங்க டாஸ்மாக் கடையை குறைத்து விடுவோம், மூடி விடுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தாங்க. எந்த படியும் நம்ம பார்க்க
இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கொதித்தெழுந்தார்கள், கிளர்ந்தெழுந்தார்கள். பெண்கள் போராடினார்கள், மாணவர்கள் போராடினார்கள், மாணவிகள் போராடினாங்க. அவங்களெல்லாம் சிறையில் அடைத்தார்கள். என்ன கேட்டாங்க? மக்கள் கேட்டார்கள், டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது. வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை. எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய நிலை. இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்யாத ஒரு ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி. இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? வேண்டாம் என்று அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள், திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டிலிருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு,
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
மர்க்கா சொல்லு,
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும். மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும். மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.